Nagercoil மகாவித்தியாலய மாணவர்கள் படுகொலையின் 30வது ஆண்டு நினைவேந்தல். தொல்லியல் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழரின் மரபுரிமை சின்னங்களையும் பாதுகாக்க நடவடிக்கை எடு. முல்லைத்தீவு கடற்பகுதியில் ரோந்து நடவடிக்கை அதிகரிக்குமாறு கடற்படைக்கு பணிப்பு. மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள், உள்ளூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்கள் கூட்டாக கோரிக்கை. மஹிந்த தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீனாவின் எச்சரிக்கை. நேபாளத்தை போன்று போராட்டம் வெடிக்கும், அனுரகுமார திசாநாயக்க அரசுக்கு எச்சரிக்கை விடுத்த சாணக்கியன். முத்துநகர் விவசாயிகள் ஆறாவது நாளாக சத்தியாகிரக போராட்டம். மஹிந்த ராஜபக்ச கோட்டபாயாவை கைது செய்து பார்க்கட்டும், அர்ச்சுனா பகிரங்க சவால். மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச மற்றும் சிரந்தி ராஜபக்சவுக்கு எதிராக முறைப்பாடு. இலங்கை விமானப்படை நடத்திய குண்டு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட 21 மாணவ மாணவிகளின் 30வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்றது. கடந்த 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதி நாகர்கோவில் மகாவித்தியாலயம் மீது மேற்கொள்ளப்பட்ட விமான குண்டுவீச்சு தாக்குதலில் பாடசாலையில் கல்வி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த 21 மாணவ மாணவிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயத்துக்குள்ளானார்கள். அன்றைய தினம் படுகொலையான மாணவர்களின் நினைவாக பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி முன்பாக சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்வில் படுகொலையான மாணவர்களின் பெற்றோர்கள், நண்பர்கள், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள தொல்லியல் சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என கோரி மந்திரிமனை முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண ராச்சியத்தின் மன்னனான சங்கிலிய மன்னன் காலத்து மந்திரிமனை எனவும் தொல்லியல் சின்னமாகவும் அறிவிக்கப்பட்ட மந்திரிமனை கடந்த 17ஆம் திகதி யாழில் பெய்த மழை காரணமாக அதன் ஒரு பாகம் இடிந்து விழுந்தது. குறித்த தொல்லியல் சின்னத்தை தொல்லியல் திணைக்களம் பாதுகாக்க தவறிவிட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் அது தனியார் காணிக்குள் அமைந்துள்ள தனியார் சொத்து எனவும் அதனால் தம்மால் அதனை மீள் புனரமைத்து பாதுகாக்க முடியவில்லை என தொல்லியல் திணைக்களம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோரின் மந்திரிமனையை பார்வையிட்டு அதனை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்போம் என உறுதியளித்தனர். இவ்வாறான நிலையில் இலங்கை அரசே தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, தொல்லியல் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழரின் மரபுரிமை சின்னங்களையும் பாதுகாக்க நடவடிக்கை எடு, மன்னன் சொத்து மக்கள் சொத்து போன்ற கோஷங்கள் எழுப்பி மந்திரிமனை முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
முல்லைத்தீவு கடற்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையை தடுப்பதற்காக சுற்றுக்காவல் நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறு கடற்படையினரிடம் கடற்தொழில் அமைச்சரின் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். கடற்தொழில் அமைச்சின் செயலாளருக்கும் கடற்படையினருக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் பணிப்பின் பேரில் கடற்தொழில் அமைச்சின் செயலாளர் கலாநிதி கோலித கமல் ஜினதாச மற்றும் முல்லைத்தீவு உதவி பணிப்பாளர் சுதாகரன் ஆகியோர் மீனவ பிரதிநிதிகளை சந்தித்தனர். இதன்போது மீனவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தவுடன் அவர்களின் கோரிக்கைகள் உள்வாங்கப்பட்டன. இதனை அடுத்து முல்லைத்தீவு கோட்டபாய கடற்படை தளத்துக்கு விஜயம் செய்து சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கும் விதமாக கடற்படை ரோந்து நடவடிக்கை அதிகரிக்குமாறு வலியுறுத்தினர். பின்னர் புல்மோட்டை கடற்படை தளத்துக்கு சென்று அங்குள்ள கடற்படை அதிகாரி மற்றும் கரையோர பாதுகாப்பு அதிகாரியிடம் கலந்துரையாடி உடன் அமுலுக்கு வரும் வகையில் முகத்துவார வாயில் சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டது. இந்த சந்திப்புகளில் அமைச்சரின் பிரத்யேக செயலாளரும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இளைஞர் யுவதிகளுக்காக வேலைவாய்ப்பு தொழிற்சந்தை நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஆரம்பமானது. சர்வதேச புலம்பெயர்வுக்கான அமைப்பின் அனுசரணையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகமும் மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களமும் இணைந்து குறித்த தொழிற்சந்தையை நடத்தியது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக தொழில் அமைச்சின் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், தொழில் அமைச்சின் உயர் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினர்களாக கலந்து கொண்டிருந்த நிலையில் கணக்கியல் துறை, காப்புறுதி துறை, சந்தைப்படுத்தல் துறை, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, ஹோட்டல் துறை, கணினித்துறை, பயிற்சி நெறி, தாதியர் பயிற்சி நெறி, ஆடை தொழிற்சாலை, பாதுகாப்பு சேவை, சூப்பர் மார்க்கெட் மற்றும் தனியார் உற்பத்தி நிறுவனங்கள் ஆகிய துறைகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் தொழிற்சந்தையில் கலந்து கொண்டன. யாழ்ப்பாணத்தில் உள்ள வேலைவாய்ப்பற்ற இளைஞருக்கு குறித்த தொழிற்சந்தை நல்லதொரு வாய்ப்பாக இருக்கும் என யாழ் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். தொழிற்சந்தையில் பங்கேற்பதற்காக பெருமளவில் இளைஞர் யுவதிகள் வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபைக்கான தேர்தலை உடனடியாக நடாத்தி ஜனநாயகத்தின் இருப்பை உறுதி செய்யுமாறு உள்ளூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்களின் ஒன்றியம் கோரிக்கை விடுத்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்கள் ஒன்றிய தலைவரும் கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினருமான கனகரஞ்சிதன் பிரணவன், கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர்களான ஆறுமுகம் கண்ணா, சஞ்சீவ ரொசான், AAD Sugath Kumara, அஸ்லாம் அலாவுதீன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் முன்னாள் உபதவிசாளர் கனகசுந்தர சுவாமி ஜனமேயன், மானிப்பாய் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் அருள்குமார் ஜோன் ஜிப்ரிகோ ஆகியோர் கூட்டாக விடுத்த அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசியலமைப்பில் நிர்வாக அதிகார பகிர்வுகளாக மேல்நிலையில் உள்ள பாராளுமன்றம், கீழ்மட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்கள் என்பனவற்றுக்கு ஜனநாயக ரீதியாக தேர்தல்கள் நடைபெற்று மக்கள் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதனூடாக தற்போது நிர்வாக சேவைகள் நடைபெற்று வருகின்ற போதும் இடைநிலை கட்டமைப்பில் உள்ள மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் மிக நீண்ட காலமாக நடத்தப்படாதுள்ளமையால் ஜனாதிபதியின் நேரடி பிரதிநிதிகளாக உள்ள ஆளுநரின் கீழ் நிர்வாக செயற்பாடுகள் நடைபெறுகிறது.
இது ஜனநாயக இடைவெளியை உருவாக்கியுள்ளது. அனைத்து செயற்பாடுகளுக்கும் மத்திய அரசையும் ஆளுநரையும் சார்ந்து நிற்க வேண்டிய உள்ளமையால் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகளிலும் இயங்கு நிலைகளிலும் இது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனூடாக அதிகார பங்கீடு செயற்பாடுகள் சரியானதாக அமையாத காரணத்தால் இந்த அரசு அரசியலமைப்பு ரீதியில் உள்ள மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைந்து நடத்துவதனூடாக தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் சபை இயங்கிட வழி ஏற்படுத்துவதே மாகாண சபைகளுக்கான அதிகார பங்கீடு செயற்பாடுகள் சரிவர நிர்வகிக்கக்கூடிய நடந்திட உதவும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கை அரசாங்கத்துக்கு சீனா இதுவரை பெரிதாக நிதி உதவிகளை செய்யவில்லை. இவ்வாறு இருக்க அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீனா ஒரு மறைமுக எச்சரிக்கையை விடுத்திருப்பதாக இராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை துன்புறுத்த வேண்டாம் என்பதே அந்த எச்சரிக்கையாகும். இதேவேளை அனுர அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்தே முன்னாள் ஜனாதிபதி ரணில் மீது நடவடிக்கை எடுத்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் சீனாவின் எச்சரிக்கை காரணமாக மஹிந்த மீது நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் ஏதாவது ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை அனுர அரசு ரத்து செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபடுகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்குரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் நேபாளத்தை போன்று போராட்டம் வெடிக்கும் என தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். புறக்கோட்டை தொடரூந்து நிலையத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அத்தோடு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முன்வைத்துள்ள கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் பல தடவைகள் பிரதமரிடம் கலந்துரையாடிய போதும் இதனை பற்றி தாம் பேச முடியாது என அவர் கூறியதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் ஆறாவது நாளாக தொடர்ந்தும் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த போராட்டம் நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக இடம்பெற்றது. விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, இந்திய கம்பெனிகளின் நில மற்றும் வளச்சூறையாடலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்குவோம், பொய்கள் வேண்டாம், விவசாயிகளை இப்படியா நடத்துவது போன்ற வாசகங்கள் ஏந்தியவாறு முத்துநகர் விவசாயிகள் மற்றும் மக்கள் போராட்ட இயக்கம், அகில இலங்கை விவசாய சம்மேளன பிரதிநிதிகள் இணைந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். முத்துநகர் விவசாயிகளின் விவசாய காணிகளை தனியார் கம்பெனிகளுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக வழங்கப்பட்டதை அடுத்து இந்த சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விவசாயத்தை நம்பியே வாழ்வாதாரமாக கொண்ட மக்கள் தற்போது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த அரசாங்கம் போலவே இந்த அரசாங்கமும் நடக்கிறது. வெளிநாடுகளுக்கு மக்களின் விவசாய காணிகளை தாரை வார்த்து கொடுத்துள்ளனர். முத்துநகர் மக்களின் விவசாய காணிகளை தற்போது அபகரித்துள்ளனர். ஜனாதிபதி செயலகம் வரை போராடிய முத்துநகர் விவசாயிகளுக்கு தீர்வில்லை. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இதன்போது தீர்வு தருவதாக கூறியவர்கள் தீர்வு வழங்கவில்லை. இதுபோன்று சம்பூரிலும் காணிகளை அபகரித்துள்ளனர். எனவே மக்கள் பிரச்சினைகளை சுமூகமாக தீர்க்க வைக்கும்படி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபய ராஜபக்ச ஆகியோரை முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அரசாங்கத்துக்கு சவால் விடுத்துள்ளார். கொழும்பில் நடந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதையுமே செய்யாமல் அரசாங்கம் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்துள்ளது. இன்னும் 4 வருடங்கள் இப்படியே கடத்தப்படும் என நான் நம்புகிறேன். ரணில் விக்ரமசிங்கவை அரசாங்கம் கைது செய்து 2 நாட்களில் ஏன் விடுவித்தது? முடிந்தால் மஹிந்த ராஜபக்ச, கோட்டபய ராஜபக்ச ஆகியோரை கைது செய்து பாருங்கள் என அவர் சவால் விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அவரது மனைவி சிரந்தி ராஜபக்ச மற்றும் மகன் பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்கள் பற்றிய புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண்விரயத்துக்கு எதிரான குடிமக்களின் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜாமினி கமன் துசார இவ்வாறு தனது முறைப்பாட்டினை பதிவு செய்துள்ளார். இந்த முறைப்பாடு தொடர்பில் விளக்கமளித்த அவர், நாமல் ராஜபக்ச லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவுக்கு அளித்த சொத்துக்கள் மதிப்பை விட பல சொத்துக்களை தனது உறவினர்கள் பேரில் வைத்துள்ளார். தாம் அது தொடர்பில் தேடி பார்த்துள்ளோம். நாமல் எவ்வித தொழிலும் செய்யவில்லை. ஆனால் சட்டத்தரணியாக தொழில் செய்து 8 லட்சம் சம்பாதித்ததாக தெரிவித்துள்ள நிலையில் ஏனைய சொத்துக்களின் விவரங்கள் தொடர்பில் தெரியப்படுத்தப்படவில்லை. அது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லத்தை புதுப்பிக்க 5100 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதற்கான கேள்வி பத்திரம் கோரப்பட்டுள்ளதா? எவ்வாறு பணம் ஒதுக்கப்பட்டது? மேலும் கொழும்பு 5 டொரிங்டன் மாவத்தை எண் 260 12 கொண்ட வீட்டை சிரந்தி ராஜபக்ச 5/4/2013 தேதியன்று 400 லட்சத்துக்கு வாங்கியுள்ளார். மேரி லூயிஸ் விக்ரமசிங்க என்ற அவரது பிறப்புச் சான்றிதழில் உள்ள பெயரில் வீடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக சிறிலிய கணக்கிலிருந்து 380 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு 380 ரூபாய் லட்சம் எவ்வாறு கிடைத்தது என்பதை புலனாய்வு விசாரணைகள் ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.